ஆ சார் வணக்கம் சார், குட் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் பழனிவேலுங்க.
என்ன ஊர் சார்?
நான் நாமக்கல்லேருந்து வர்றோம்.
நாமக்கல்ல வரீங்க. ஓகே சார், இப்போ வந்து ஏஐக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஆக்சுவலாக இங்கே நீங்கள் எப்போ வந்து குடிப்பழக்கமாக இருந்தீங்க?
ம்.
உங்கள் யார் வந்து சொல்லி இங்கே வந்தீங்க?
ஒரு நண்பர் சொல்லி தான் வந்தேங்க.
சரி, நண்பர் சார் பேர் சொல்ல முடியுமா?
ஆமாங்க. அது நண்பர் பேர் குமாருங்க.
சரி. ஆ
நான் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிற காலத்தில் குடிச்சிக்கிட்டு இருக்கிற போது மனைவியெல்லாம் இறந்துருச்சு, கேன்சரு நோயால்.
ம் சரி சார். ஆ
அது குடி வந்து இந்த ஏ மீட்டிங்குள்ளே வரவன் தான் குடி வந்து ஒரு நோயின்னு எனக்கு தெரியும், நண்பர்கள் சொல்லி.
ஆ ஆ
அது கடவுள் இறைவன் அருள் இருந்தால் தான் அந்த ஏஏ மீட்டிங்குள்ளே வர முடியுமா, இறைவன் அருள் இல்லைன்னா வர முடியாதான்.
ம் ம் ஆ
நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன், யார் கூடயும் பேச மாட்டேன்.
ஆ
என் வேலை உண்டு. மனைவி இறந்ததுக்கப்புறம் கூட என் வேலை உண்டு, வெட்டி உண்டு. ரெண்டு பெண் குழந்தைங்க, ஒரு பையன் இருக்கான், படிக்க வச்சுக்கிட்டு. அது சரியானபடி சாப்பாடு இதெல்லாம் கூட வாங்கிடல, சொசைட்டி அரிசி தான்.
ம்
இப்படி தான் இருந்தது. ஒரு நண்பர் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கையில போக முடியாத, நடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கிற போது ஏன் நண்பர் பார்த்து, வாண்ணா மழை பெய்யுது அதிகம், அங்கே போகாத அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் இருக்கையில நான் ஒரு இடத்துக்கு போனேன், நல்லா இருக்கேன், நீ வேணா நல்லா இருக்கலாம் அப்படின்னாரு. அந்த இடத்துல போய் பார்த்தேன், பே ஒரு நண்பர்கள் ஷேர் பண்ணுறது அது பிடிச்சிருந்தது, எனக்கும் அது சந்தோஷமாக இருந்தது. இப்போ மொதல் மீட்டிங் ஆண்டு விழா நாமக்கல்லில் பார்த்தேன், ரெண்டாவது இங்கே பார்த்துருக்கேன். நிறையா நண்பர்கள் கிடைக்கிறாங்க. இந்த குணான்னு பெங்களூரில் குணான்னு ஒருத்தர் ஷேரிங் பண்ணார்.
ம்
அவர் ஷேரிங் எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன அந்த இது நான்
சரிங்கண்ணா, அது எப்படி சார் நீங்கள் வந்து சேரும் போதே எவ்வளோ நாளில் இல்லை க்யூர் ஆகுனீங்க நீங்கள்? ஆக்சுவலாக இங்கே வந்து மாத்திரை மூணு மாதம் ஆகுனீங்க.
இங்கே வந்து ஒரு மூணு மாதங்க. ஆ மூணு மாதத்துக்குள்ளே
அந்த மீட்டிங்கிறது வந்து எப்போ இப்போ அட்டன் பண்ணணும்? இந்த மூணு மாதத்துல எப்போ டெய்லி எங்கே போகணும்?
டெய்லியும் போகணுங்க.
உங்கள் ஊர்லேயே இருக்கா?
எங்கள் ஊர்லேயே இருக்குது, டெய்லியும் இருக்குது.
ஆ அதான் கேட்குறேன்.
ஏழு மணிலேருந்து எட்டரை வரலாம் சொல்லுவோம்.
ஓகே ஓகே, ஒரே நேம் தான் எல்லாத்துக்குமே.
எல்லாம் ஏஏ தான்.
Okay, super super.
நான் ஒரு ஒரு ஏஏ நண்பரை பார்த்து நான் ஒரு குடிநோயாளி அப்படின்னா அவங்க அரவணைப்பு தருவாங்க.
Oh super super.
எங்களுக்குள்ளே அவ்வளோ அவ்வளோ ஒரு இது அரசியல் அப்படி இப்படிலாம் இல்லை.
Ah
யார் விரும்புகிறாங்களோ அது வந்து தீர்வு இங்கே கிடைக்கும்.
okay sir. உங்கள் ஊர் சார் சொன்னீங்க, பேர் சொன்னீங்க?
நாமக்கல்லுங்க.
இப்போ நாமக்கல்லேருந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, உலக லெவலில் பார்ப்பாங்க.
ஆமாங்க. ஆ
நாமக்கல்ல எல் நீங்கள் உங்கள்கிட்ட அனுப்பி, நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வரும், எல்லாருக்கும் அனுப்புவீங்க.
சரிங்க சரிங்க.
அண்ணா என்னையும் நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து விடுங்க அண்ணேன்னு கேட்பாங்க.
ஆமாம்.
என்கிட்ட கேட்பாங்க கமாண்டில்.
அப்படி கே கேட்குறவங்களாம் யாரும் அதிகம் இருக்க மாட்டாங்க.
இல்லை அதிகம் இருக்க மாட்டாங்க இல்லை தலைவா. இப்போ உங்கள் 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 சொந்த உங்கள் தெரிஞ்சவங்க ஒருத்தர் அவங்க ஃபேமிலியில் இருக்காங்க, ரொம்ப அடிக்டாக இருக்காங்க.
ஆமாம்
சரி இந்த அண்ணனை பார்த்தா நமக்கும் ஒரு வழி கிடைக்கும் நினைப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
நினைக்கிறாங்க.
அந்த நம்பர் ஆ
ஆனால் சொல்கிறோம், நம்பர்லாம் வாங்குறாங்க. இந்த வர்றேன்னொன்னே செல்லுல எல்லாம் நெட்டில் அனுப்புகிறாங்க.
உங்கள் நம்பரை சொல்லுங்கள்.
ஆ
அவங்க எம்ப சேனல் மூலியமாக வந்தாங்கன்னா உங்களுக்கு நமக்கு நல்லது, உங்களுக்கு நன்மை, அவ்வளோதான்.
ஆமாங்க.
இப்போ உங்கள் உங்கள் ஃபோன் நம்பர், whatsapp number சொல்லுங்கள்.
whatsapp நம்பர்லாம் இல்லை, பட்டன் செல்லு தான் நம்பரு.
பட்டன் செல் நம்பர் சொல்லுங்கள்.
பட்டன் செல் நம்பர்னால் இதிலேருந்து எடுக்கணும்.
சொ சொல்லி சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அண்ணன் வந்து எந்த அளவுக்கு நம்மளாம் வந்து இந்த டெக்னாலஜி எவ்வளோ வந்துருச்சு, whatsapp வந்துச்சு, அது வந்து இது வந்துச்சு, நம்ம உயிரோட ஆறுதலாக இருக்க நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு ஒரு எண்ணத்தில் இந்த இடத்துல நிற்கிறாப்புல.
ம்
ஓகேவா?
ஆமாங்க.
பார்த்துங்க, வாட்ஸ்அப்பு இல்லாத ஒரு மனிதன் நீங்கள் பாருங்கள், டைட்டில் நான் தான் போட போகிறேன் அண்ணனுக்கு.
ஆ
அவ்வளோ ஒரு பட்டன் செல்லு வந்து ரொம்ப தொந்தரவு இல்லாத செல்லு இல்லையோ, உண்மையிலேயே வந்து நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் மைண்ட் ரிலாக்ஸாக இன்னும் நிறையா இருக்கும்.
ஆமாம்
ஓகே, தேவையில்லாதெல்லாம் போகாமல் கேட்குறத ஒன்று இப்படி கேட்டுட்டு இருந்தால் அதை விட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க.
ஓகே, சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கள். இந்த அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பயன்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கும். ஓகேவா? ரொம்ப குடியில் அடிக்டாக நல முடியலப்பா, தொல்லை தாங்கலை, எப்போ பார்த்தா குடிச்சிட்டு வரான், சம்பாதிக்க மாட்றான், ஒரே இதாக இருக்குது, அங்கே போகிறத சேத்துல எழுந்துச்சி வரான், கீழே விழுந்து வரான், ஒருத்தன் நாலு பேர் தூக்கிட்டு வரான், இவனை என்னதான் செய்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் அந்த ஊரில் இருக்கிறவங்க அண்ணனை தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் அண்ணன் மாதிரி ஒரு சூப்பராக ஜெனியூலாக இதே மாதிரி பக்காவாக ஆக்கிடுவாங்க. ஆ நம்பர் சொல்லுங்கள்.
ஆ இந்த செல் நம்பரை இந்த நம்பரை அப்படியே எடு, அப்படியே நீங்களே எடுங்க இந்த செல் நம்பருங்க.
ஆ நம்பர் சொல்லுங்கள்.
அது வந்து பாருங்கள், அந்த செல் நம்பரை தெரியாமல் கூட நான் மனப்பாடம் இல்லாமல் கூட நான் குடிச்சிருக்கேன்.
கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆ சொல்லுங்கள். எத் எவ்வளோ நாள் வச்சுருக்கேன் செல்லு?
இதே இது இதே இது அடுத்தவங்க நம்பரு எனக்கு தேவையில்லாத அதை நான் மனப்பாடமாக வச்சுருக்கேன்.
ஆ
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குடி நோயாளி நான்.
சூப்பர் தலைவர்.
ஆனால் அந்த ஏஏ அமைப்புக்கு வந்ததில் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது.
ஆ மைண்ட்லாம் ஃப்ரீயாக இருக்குது.
மைண்டெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது.
ஆ
பையன் பிஹெச்டி படிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கான், விஞ்ஞான அளவுக்கு.
வாவ், எல்லாருமே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அது பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன், அப்படி இருக்கேன், இப்படி தான் சொல்கிறாங்க தவிர.
பொண்ணு நர்ஸுக்கு. இங்கே வந்து வாழ்க்கையில் வந்து தோற்றவங்க சரித்திரம் கிடையாது. இங்கே யாராவது வந்து வாழ்க்கையில் தோத்தோம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னா அது அவர் சொல்கிறதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
ஆ
இன்றைக்கி கூட ஒரு ஒருத்தர் ஷேர் பண்ணார், இந்த ஏஏ மீட்டிங்குள்ளே நான் வந்து நான் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன் நான்.
ஆ ஆ
ஆனால் குடிச்சிக்கிட்டு இருந்தாலும் வந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல சொல்லுங்கள். இன்றைக்கி நான் ஏஏவை விட்டேன்னா நான் கெட்டேன், ரோட்டுக்கு தான் போவேன். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி ஏஏ இருக்கிறதுனால கடவுளினுடைய அருள் எத்தனை பேர்த்துக்கு இருந்தாலும் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது பாருங்க.
ஆ ஓ ஓ புரியுது புரியுது.
ஒரு டிவியில் ஒரு பத்து மக்கள் பார்க்குற அளவுக்கு ஒரு கடவுள் வந்து வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்கிறாருனாவே அது ஒரு பெரிய விஷயம்.
Okay, super super.
என் பையன் வந்து ஒரு காலேஜில் பிஹெச்டி அளவு படிக்கிற அளவுக்கு வளர்த்து விட்ருக்குது.
உங்கள் ஊர்லேயேவா?
எங்கள் விஐடிங்க, ராயவெல்லூர்.
என்ன ஊர்? ஓகே சார், நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் சொல்லுங்கள். தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒம்பது அறுபத்தி ஏழு தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று.
ஆ
இதுதான் என் நம்பரு.
அண்ணன்ட்ட அண்ணன்ட்ட வந்து whatsapp கிடையாது, நார்மல் காலிங் தான். கண்டிப்பாக அண்ணனுக்கு கால் பண்ணி பயன்பெறுங்க. ரொம்ப நன்றி சார்.
ஆ இன்னொரு தடவை கூட நம்பரு சொல்லலாங்களா?
ஒன்று சொல்லுங்கள், ஒன்று சொல்லுங்கள். அல்ல ஆ ஆ சொல்லுங்கள்.
ஆ இன்னொரு தடவை சொல்கிறேன். தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒம்பது அறுபத்தேழு தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று.
ம் ஓகே, சூப்பர், நன்றி sir. Thank you so much.